தமிழ் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு சேது. பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்படியே வயிறை பார்க்குறாரு. ஏ தமிழே, உன் வயிறு வளர்ந்துருக்கு தமிழ், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அப்படியே கிட்ட போய் பேசுகிறாரு. இப்படி தான் உன்னை பார்க்கணும்னு நான் எத்தனை நாள் ஆசைப்பட்டேன் தெரியுமா, வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே எல்லாருமே இருக்காங்க. சேதுவோட அம்மா அப்பா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. பாருங்கப்பா தமிழ் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கப்பா, இப்படி பார்க்கணும்னு நான் எத்தனை நாள் ஆசைப்பட்டேன் தெரியுமா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சேது சொல்கிறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம் வயிறு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஈஸ்வரி மட்டும் யோசிக்கிறாங்க, என்னது இது, இவளுக்கு வயிறு வளர்ந்துருக்கா, ஒன்றுமே புரியலையே, போன வாரம் தான் வயிறு இல்லாத மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே எப்படி வயிறு வளர்ந்துருக்கும் அப்படின்னு சித்ரா சொல்கிறாங்க. ஆமாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே பார்க்குறாங்க. சரிப்பா நீ உள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்மணி கிட்ட கேட்குறாரு, என்ன எப்படி இருக்காங்க? ஆமாம் ஆமாம் அண்ணி ரொம்ப ஒரு மாதிரி பொலிவாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே தமிழ் மேலே போகிறாங்க. மாடியில் உள்ள ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து சேது வராரு. வந்த உடனே பார்க்குறாரு, ஏ தமிழ் உன் வயிறு எப்படி இருக்குது தெரியுமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் அம்மாவே வந்து பிறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயிறை தடவி தடவி அப்படியே கிட்ட பேசுகிறாரு. பாப்பா எப்படி இருக்கு, எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இது இப்படி இப்படி இவ்வளோ ஏதாவது தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வராங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்டையுமே கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இப்படி பொய் சொல்ல சொன்னீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அவர் வயிற்றுக்கிட்ட வந்து பேசுகிறார், பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர் ஏமாத்துறது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாருடி, எதுவும் பண்ணிடாத சரியா, இப்படியே மெயின்டைன் பண்ணு, கொஞ்ச நாள் கழித்து நான் உண்மையை சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருடி, உனக்கு ஏதாவது பண்ணணும், வயிற்றுல துணி வைக்கணும்னு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன்ல, ஏதாவது வேணும்னா நீ மலர்கிட்ட போய் கேளு, அவள் உனக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே கீழே வராங்க. மலரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி மறைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர் பார்க்கவே பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ எதுவும் சொல்லிடாத சரியா, அதான் உங்கள் அம்மா அப்பா சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறமா ஒரு நல்ல நேரம் பார்த்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ எதுவும் சொல்லிடாத, இப்போ தான் உங்ககிட்ட எல்லாரும் பழக ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ போய் நீ எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் அவங்க உன்னை வெறுத்துருவாங்க, அதெல்லாம் எதுவும் பண்ணாத அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அவரை பார்க்கவே, அவர் எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு தமிழ் அப்படியே மாடிக்கு வராங்க. அப்படியே மாடியிலே நின்றுட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க, இப்படி போய் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து அப்படியே கீழே பார்க்குறாங்க தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே. அங்கேருந்து தமிழும் பார்க்குறாங்க. ஏய் என்னடி எங்களை இந்த இடத்துக்கு வர வச்சிட்டல்ல, நீ இருந்த அந்த குடிசையில இப்போ நாங்கள் இருக்கோம்ல, உன்னை மாட்டு வடி உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திட்டுறாங்க. தமிழ் அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே கண்மணி எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ கண்மணியோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருமா ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய்ட்டு நீ இப்போ வந்து அடி அடி மேலே அடி வச்சு நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஆறுமுகத்தை கூட கூட்டிகிட்டு போ, அவர் உன்னை நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அவர்லாம் எனக்கு வேணாம், உனக்கு வேறு டிரைவரே கிடைக்கலையா, நான் அவர் கூட போகல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நீ பாட்டியும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி கண்மணி ஆறுமுகம் மூணு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே கண்மணி அந்த மாதிரி ஒரு ஒரு அடியாக வச்சு அப்படி ந நடக்கிறாங்க. நடக்கும்போது அங்கேருந்து ஆறுமுகம் அப்படியே வராரு.
அப்படியே கீழே விழுற மாதிரி போகிறாங்க. ஆறுமுகம் அப்படியே பிடிச்சிக்கிறாரு கண்மணியை, அப்படியே அப்படியே நிறுத்துறாரு. அப்படியே கண்மணி பார்க்குறாங்க. அங்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இந்த மாதிரி ஒரு ஏமாற்றிட்டுருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேருந்து வெளியே இருந்து எல்லாருமே வராங்க. வந்தவொடனே போய் பார்க்குறாங்க, யார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி. எல்லாருமே நாங்கள் வந்துட்டு நாங்கள் வந்து அவங்கள பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம், பேர் தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்கல்ல, மாநிலத்திலேயே மூன்றாவது இடத்துல வந்திருக்காங்க, அதனால தான் நாங்கள் பேட்டி எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஈஸ்வரிக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. என்னது இவ இவ வந்துட்டு நல்லா படிச்சிருக்காளா, அதுவும் எழுதியிருக்கா, அதுவும் பாஸ் ஆகிருக்கா, விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே வராங்க. வந்தோடனே ராஜாங்க இருக்காரு, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா மாமா இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா, அவகிட்ட என்ன சொன்னோம் எக்ஸாம் எழுத போகும்போது, இங்கே பாரு நீ ஒழுங்காக எழுதக்கூடாது, கண்டிப்பாக நீ ஃபெயில் ஆயிடணும்னு சொல்லி தானே அனுப்பணும். அவள் ஆனால் அவள் என்ன பண்ணி வச்சிருக்கா, நல்லா எழுதியிருக்கா, அது மட்டும் இல்லை ஏதோ மாநிலத்திலேயே மூணாவது இடத்துல வந்திருக்காளாம், எல்லா எல்லாரும் பேட்டி எடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இப்போ என்ன சொல்கிறது, அவங்க கிட்ட போய் என்ன தெரியுமா சொல்கிறீங்க, இவ இப்போ மாசமாக இருக்கா, குழந்தை தான் முக்கியம், படிப்புலாம் அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியே ராஜாங்கம் பார்க்குறாரு. அப்படியே கோவமாக வருது. தமிழ் எப்படி பார்க்குறாங்க, தமிழ் போய் என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அப்போ ராஜாங்கம் அப்படியே யோசிக்கிறாரு, இதுக்கு மேலே படிக்க வச்சா நல்லா தான் இருக்காது, ஏன்னா மாசமாக இருக்கா, குழந்தை பிறக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. கடவுளே மாமா எதுவுமே சொல்லிடவே கூடாது, நான் நல்லா படிக்கணும், நான் டாக்டருக்கு படிக்கணும், அதுதான் என்னோட ஆசை கனவு எல்லாமே, அதுக்காக தான் நான் நல்லா எக்ஸாம் எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தமிழ் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சுற்றி எல்லாருமே இருக்காங்க. சேதுவும் யோசிக்கிறாரு, இங்கே பாரு எந்த காரணத்தை கொண்டும் தமிழ் வந்து படிக்கிறது நிற்கவே கூடாது, தமிழ் டாக்டர் ஆகணும், நல்ல அறிவு, நிறைய டேலண்ட் இருக்குது, கண்டிப்பாக நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. இங்கே பாருடி, நீ வெளியே போய் எதுவுமே சொல்லவே கூடாது, புரியுதா, நீ போயிட்டு இதை தான் சொல்லணும், எனக்கு குழந்தை தான் முக்கியம், வீடு தான் முக்கியம், எனக்கு இப்போதைக்கு படிப்பெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் நீ போய் சொல்லணும். அப்போ தான் மாமாவை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா அவரு ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியே தமிழ் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ என்ன இப்படி சொல்ல சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. நான் போய் அங்கே என்ன தான் பேச போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ராஜாங்கம் ஈஸ்வரி எல்லாருமே சேர்ந்து வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே அந்த பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க, உங்கள் மருமக மாநிலத்திலேயே மூன்றாவது இடத்துல வந்திருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், என் மருமக நல்லா படிப்பான்னு எனக்கு தெரியும், அவள் இப்படி தான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமேல் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் டாக்டர் படிக்க வைக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே கேட்குறாங்க. அப்படியே ராஜாங்கம் பார்க்குறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இப்போ என் மருமக மாசமாக இருக்கா, குழந்தைலாம் பிறக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வாங்க தமிழ், வாங்க வாங்க நில்லுங்க, அவங்க உங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழ் சேது ரெண்டு பேருமே வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், எப்படி இவ்வளோ மார்க் எடுத்தீங்க, எப்படி உங்களால் இப்படி பண்ண முடிஞ்சுது, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், எல்லாருமே சேர்ந்து நல்லா படிக்க சொன்னாங்க, அவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம், எங்கள் மாமா அத்தை எல்லாருமே சேர்ந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. சரி அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வந்துட்டு எனக்கு டாக்டர் ஆகணும்னு தான் ஆசை, இப்போது நான் கொஞ்சம் மாசமாக இருக்கேன், அது கொஞ்சம் குழந்தைலாம் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. என்னங்க எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பேர் குழந்தை மாசமாக இருக்கும்போது என்னென்னவோ எவ்வளோ என்னென்னவோ சாதிக்கிறாங்க, நீங்கள் என்னங்க எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குழந்தை பிறந்துட்டா கண்டிப்பாக நான் படிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே வராங்க தமிழ். எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்பா நல்ல வழியாக நல்லபடியாக ஒரு வழியாக பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. எப்பவும் போல் வந்து கிச்சனில் அங்கே சமைச்சிட்ருக்காங்க. அப்படியே ஈஸ்வரி எல்லாருமே சேர்ந்து அப்படியே வராங்க. அப்போ தமிழ் வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வாமிட் எடுக்க போகிறாங்க. போயிட்டு வந்து அப்படியே நிற்கிறாங்க. என்ன இது புதுசாக இருக்குது, அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, குழந்தைலாம் வளர்ந்து வளர்ந்துடுச்சு, இப்போலாம் வாமிட்லாம் வராதே, எல்லாம் நின்றுடுமே, இது உனக்கு என்ன புதுசாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே தமிழ் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்ன இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, காட்டு உன் வயிற்றை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை வைக்க வராங்க. அப்படி பின்னாடி தமிழ் போகிறாங்க. இங்கே பாருங்க, எதுக்காக நீங்கள் வயிற்றுலாம் தொட்டு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இல்லை இல்லை உன் வயிறு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நான் பார்க்கக்கூடாதா அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. எதுக்காக ஈஸ்வரி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மாவும் சொல்கிறாங்க. இல்லை இதில் என்ன இருக்குது, குழந்தை எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்க்கறது என்ன பெரிய தப்பா என்ன, நாங்களாம் என்ன புள்ள குட்டி பெற்றுக்கலையா என்ன அப்படின்னு ஈஸ்வரி சித்ரா எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஏதோ பிடிக்காத சாப்பிட்டா அதனால தான் வாமிட் வர மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே டென்ஷனாகவே உள்ளே போகிறாங்க. என்ன இவ சும்மா வயிற்றை பற்றி க பேசினாலே உடனே ஓடி போயிடறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி கோவத்தோடு அப்படியே ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ தேவையில்லாதான் பண்ணிட்டு இருக்காத சரியா, அவள் வந்து ஏதோ வாமிட் வந்தால் வந்துட்டு போகுது, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா அப்படியே பேசுகிறாங்க. என்ன அது என்னதான் இருந்தாலும் நீங்கள் மதினி இப்படி பேசாதீங்க, நான் ஒன்றுமே பண்ணலை, என்ன வாமிட் வருதுன்னு தான் கேட்டேன், அதுக்கு என்ன இப்படி போறா அவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க.